சாதிய மேலாதிக்கத்தை எதிர்த்து போராடாமல் இருப்பதற்கு பதிலாக செத்தொழிவதே மேலானது என்ற தத்துவத்திற்கேற்ப சாதிய மேலாதிக்கத்தை எதிர்த்த சமூக நீதி போராளி, இரட்டை குவளை முறையெனும் தீண்டாமை எதிர்த்த மாபெரும் தீரர், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் கண்டு சிறை சென்ற மண்ணின் மைந்தன், இந்திய விடுதலைக்காக இராணுவத்தில் களம் கண்ட மாபெரும் வீரன் இமானுவேல் சேகரன் எனும் புரட்சிக்காரன். தென் மாவட்டத்தில் வாழ்கிற பெரும்பான்மை மக்களின் மாபெரும் தலைவராகவும் அரசியல் வழிகாட்டியாகவும் புரட்சியின் வடிவமாகவும் கொண்டாடப்படுகிற இமானுவேல் சேகரனார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இன்றைய ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே செல்லூர் எனும் கிராமத்தில் வேதநாயகம் ஞானசுந்தரி அம்மையாருக்கு மகனாக பிறக்கிறார். அவருடைய தந்தையார் வேதநாயகம் அவர்கள் இயற்கையிலேயே பள்ளி ஆசிரியராகவும் வழக்கறிஞராக இருந்ததால் தந்தையாரிடத்தில் தொடக்க கல்வியும் பிறகு சி எஸ் எம் என்கிற பள்ளியில் தன்னுடைய ஆரம்ப கல்வியை முடிக்கிறார். ஐந்தாம் வரை சி எஸ் எம் பள்ளியில் முடித்துவிட்டு பிறகு ராமநாதபுரம் ஸ்வாட்ஸ் மேல்நிலைப்பள்ளியில் அப்துல்.